திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அந்தப்புரம் போகாதே அரிஞ்சயா பகுதி 16. கண்ணின் மணி கல்யாணி. வைதும்பராயன் கவலையுடன் குறுக்கும் நெடுக்குமாக நடைபோட்டு கொண்டே இருக்க பாதுகாப்பு அதிகாரி வெங்கோபராயன் சிரம் தாழ்த்தி பணிவுடன் நின்றிருந்தான். வாக்தேவி ஆலயத்தில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. வைதும்ப இளவரசி கல்யாணி தேவியாரை தீ சூழ்ந்து கொள்ள வாலிபன் ஒருவன் தன் உயிரை துச்சமென மதித்து இளவரசியாரின் உயிரை காப்பாற்றியதோடு அவளது நாத வினோத வீணையும் மீட்டு தந்தான் என்று வெங்கோபராயன் வந்து தகவலை தந்த பொழுது வைதும்பராயன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். அவனது கண்ணின் மணியான கல்யாணியை இந்நேரம் அவன் இழந்திருக்கக்கூடும் என்பதை செவியுற்று பதை பதைத்து போனான். தக்க தருணத்தில் அவளை காப்பாற்றி அவளை பத்திரமாக திருப்பிச் சேர்ப்பித்த அந்த வாலிபனுக்கு வெறும் நன்றியை கூறினால் மட்டும் போதாது, தக்க சன்மானங்களையும் அளிக்க வேண்டும் என்று அவனுள் ஒரு வேகம் தோன்றியது. ஆனால் அந்த வாலிபன் யார்? கல்யாணியிடமே அந்த வாலிபனை பற்றி விசாரித்தார். கல்யாணி, உன்னை காப்பாற்றிய அந்த இளைஞன் யார்? அவனை பற்றிய தகவல்கள் ஏதேனும் அறிவாயா? கல்யாணியின் கன்னங்களில் செம்மை பூத்தது. கண்களில் நாணத்துடன் தந்தையை நோக்கினாள். இல்லை தந்தையே, அவர் யாரென்றே எனக்கு தெரியாது. என்னை தீ சூழ்ந்ததும் நான் ஒருவித மயக்க நிலையை அடைந்து விட்டேன். மீண்டும் கண்களை திறக்கும் வரை என் அருகிலேயே அவர் இருந்தார். கண்களை திறந்ததும் நீங்கள் யார், உங்கள் பெயர் என்ன என்றுதானே நான் கேட்டிருக்க வேண்டும். அதை கேட்காமல் என் நாத வினோத தீயில் கருகிவிடப் போகிறதே என்று என்னை மறந்து நான் கூறிவிட்டேன். உடனே அவர் தீ நாக்குகளை லட்சியம் செய்யாமல் எரியும் பந்தலுக்குள் பாய்ந்து என் வீணையை மீட்டு தந்தார். அப்போதாவது என் நா அவருக்கு நன்றியை தெரிவித்ததா? இல்லை. அந்த தீ நாக்கினை விடக்கூடியது என்னுடைய நா. என்னை காப்பாற்றிய அந்த வாலிபனை விசாரிக்காமல் எனது நாதவிதோ வீணைக்கு சேதமேதேனும் ஏற்பட்டுவிட்டதா என்றே ஆராய்ந்து கொண்டு இருந்தேன். எனக்குள் இருக்கும் நான் இளவரசி என்கின்ற அகம்பாவம்தான் என்னை அவ்வாறு நடந்து கொள்ள தூண்டியதோ என்னவோ, வருத்தத்துடன் கூறினாள் கல்யாணி. கவலைப்படாதே கல்யாணி, உனக்கு அகம்பாவம் கர்வம் என்பதே உன் குருதியில் இம்மி அளவும் கிடையாது. அப்படி இருந்திருந்தால் வாக்தேவி ஆலயத்தில் நீ வீணை மீட்ட வேண்டும் என்று அந்த ஆலய அதிகாரி வேண்டிய பொழுது பாமரர்கள் முன்பாக ஒரு இளவரசி வீணை மீட்டுவதா என்றுதானே கேட்டிருப்பாய். உன் இசையால் மக்களை மகிழ்க்க வேண்டும் என்று நீ சென்ற பொழுது எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டுவிட்டது. மனம் கலங்காதே, உன்னை காப்பாற்றிய வாலிபனை விரைவில் கண்டுபிடிப்போம். வைதும்பராயன் கூறிய அதே நேரம் காவலாளி ஒருவன் வந்து மன்னன் முன் தலை வணங்கினான். மன்னர் வாழி! வாக்தேவி ஆலய அதிகாரிகளையும் ஆலயத்தின் அர்ச்சகரும் தங்களை காண வந்திருக்கின்றனர் என்றதும் வைதும்பராயன் தலையசைத்து அனுமதி கொடுத்தான். உள்ளே வந்த இருவரும் மன்னனை நோக்கி கை கூப்பினர். அரசே, நமது வைதும்பத்தின் குலக்கொழுந்தை காப்பாற்றிய அதே வாலிபன்தான் என் குழந்தையையும் தீயிலிருந்து மீட்டெடுத்தான். அவன் யார் என்பதை விசாரிக்க முயன்றேன். ஆனால் அதற்குள்ளாக அவன் மாயமாக மறைந்து விட்டான். ஆனால் அவன் யாராக இருக்கக்கூடும் என்று ஒருவாறாக யூகம் செய்திருக்கின்றோம்.
தீ விபத்து நடந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட இந்த வெண்ணிற துணிப்பையில் ஒரு சுவடி தொகுப்பு இருந்தது என்று கூறிய கோவில் அதிகாரி அர்ச்சகரே என்று தன்னுடன் வந்திருந்த மனிதரை பார்த்து கூறியதும் அவர் தன் கையில் இருந்த சுவடிகளை மன்னரிடம் பணிவுடன் நீட்டினார். அந்த வெண்ணிற துணிப்பையை கண்டதுமே கல்யாணி அடையாளம் கண்டுகொண்டாள். அவளை உறுத்து பார்த்து கொண்டிருந்த அந்த வாலிபனின் வலது தோளில் ஊசலாடி கொண்டிருந்த அந்த பை. ஆம் தந்தையே, அந்த வாலிபன் இந்த பையினை சுமந்து கொண்டிருந்தான், கல்யாணி உற்சாகத்துடன் கூறினாள். வைதும்பராயன் சுவடிகளை கையில் எடுத்து வாசிக்க துவங்கினான். சீர்மல்கும் முனைப்பாடி, இது முனைப்பாடி மன்னர்களின் பெருமைகளை பேசும் சரித்திர தொகுப்பு. இதைத்தான் அந்த வாலிபன் வைத்திருந்தான் என்றால் அவன் முனைப்பாடி நாட்டைச் சேர்ந்தவனாக இருப்பான் என்று நினைக்கின்றேன்.